Praise the Lord. கிறிஸ்து இயேசுவின் நாமத்தினாலே உங்களுக்கு என்னுடைய அன்பின் வாழ்த்துதல். இந்த நாளிலேயும் உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். யோபுவின் புஸ்தகம் மூன்றாவது அதிகாரம், யோபுவின் புஸ்தகம் மூன்றாவது அதிகாரம் இருபத்தி நான்காவது வசனம். என் போஜனத்துக்கு முன்னே எனக்கு பெருமூச்சு உண்டாகிறது. இங்கே பாருங்க, யோபு சொல்றாங்க, என்னுடைய போஜனத்துக்கு முன்பாக எனக்கு பெருமூச்சு உண்டாகிறது. ஏன் இந்த வசனத்தை இல்லைன்னா இப்படிப்பட்ட வார்த்தையை அந்த யோபு சொல்லியிருப்பாங்க? சற்று யோசித்து பாருங்க. எனக்கு இதிலிருந்து ஆண்டவர் வெளிப்படுத்தின காரியங்களை அல்லது எனக்கு சொன்ன சில காரியங்களை நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். என்ன அப்படின்னா, இந்த யோபுனுடைய நிலைமை, அவர் ஒரு வியாதி உள்ளவராக இருக்கிறதாக நமக்கு பார்க்க முடிகிறது. அவருடைய சரீரம் முழுவதும் பலவீனத்தினாலையும் வியாதியினாலையும் பாதிக்கப்பட்டவராக வேதத்தில் நம்ம பார்க்கிறோம். உண்மையாகவே அவருடைய சரீரம் முழுவதும் வியாதியாக இருக்கிறது. இந்த வியாதி உள்ள நேரத்தில் தனக்கு முன்பாக, அந்த யோபுக்கு முன்பாக அவருடைய நண்பர்கள் அல்லது அவருடைய உறவினர்கள், அவரை சார்ந்தவர்கள் எல்லாருமே என்ன செய்கிறாங்க அப்படின்னாக்க, கொண்டு வந்து நிறையா ஆகாரங்களை அவருக்கு முன்பதாக வைக்கிறாங்க. இப்போ என்ன ஆச்சு அப்படின்னா, ஆகாரத்தை வாங்கிட்டு வந்துட்டாங்க, அவங்களுக்கு முன்னாடி வைக்கிறாங்க. ஏப்பா இதுக்கு பெருமூச்சு வரணும் அப்படின்னு ஒரு வேளை நீங்கள் யோசிக்கலாம். நல்லா கவனமாக இருங்க. அவர் சாப்பிட முடியாத காலத்தில் சாப்பிட முடியாத காலத்தில் அவர்கிட்ட கொண்டு போய் எல்லா ஆகாரத்தையும் வைக்கும்போது என்ன ஆகும்? பெருமூச்சு விடுறாரு. அடப்பாவத்தை, இவ்வளோ வாங்கிட்டு வந்திருக்கிறாங்க, ஆப்பிள் இருக்குது, ஆரஞ்சு இருக்குது, மற்ற மற்றபடியான மாதுளை பழங்கள் இருக்குது, பலவிதமான பழ வகைகள் இருக்கிறது, இதெல்லாம் இருக்குது, என்னால் சாப்பிட முடியலையே அப்படி சொல்லி இவர் பெருமூச்சு விடுறார். ஸ்தோத்திரம், அல்லேலூயா. இப்போ பாருங்க, ஒரு மனிதன் நல்லா இருக்கும்போது, சரியா, அவர் கொஞ்சம் நல்லா இருக்கும்போது அவங்க சாப்பிட முடிகிற காலத்தில், அவங்களுக்கு சாப்பிட முடிகிற காலத்தில் அவங்களுக்கு வேண்டிய ஆகாரத்தையோ இல்லைன்னா பழங்களையோ எதையோ ஒன்று நீங்கள் வாங்கி கொடுத்தீங்கன்னா சாப்பிடுவாங்க. இப்போ என்ன செய்யறதுன்னா, அப்பாவோ அம்மாவோ அண்ணனோ தம்பியோ சொந்தமோ பந்தங்களோ யாராக இருக்கட்டும், அவங்க உடம்பு சரியில்லாமல் இருக்கும்போது சாப்பிட முடியாத நேரத்தில் அவங்களுக்கு ஒன்று கூட சாப்பிட முடியாது, விழுங்க கூட முடியாது, இல்லைன்னா மூக்கில் டியூப் போட்டிருப்பாங்க. அந்த நேரத்தில் நீங்கள் இதெல்லாம் கொண்டு கொடுக்கறது சரியா அப்படின்னு பாருங்கள். அப்போ நம்ம என்ன செய்யணும்? அவங்க நல்லா இருக்கும்போது அவங்க சாப்பிடக்கூடிய காலத்தில் அவங்களுக்கு நல்ல சத்தானதை வாங்கி கொடுத்தீங்கன்னா அவங்க மனதார என்ன செய்வாங்க? உங்களையும் வாழ்த்துவாங்க, உங்கள் பிள்ளைகளையும் வாழ்த்துவாங்க. இப்போ நீங்கள் என்ன செய்றீங்க? முடியாத காலத்தில் கொண்டு போய் சாப்பிட முடியாததெல்லாம் கொண்டு முன்னாடி வைக்கும்போது அவங்க பெருமூச்சு தான் ஏன் விடுவாங்க. அவங்க என்ன விடுவாங்க? பெருமூச்சு தான் விடுவாங்க. பெருமூச்சு விடுறது மட்டுமா? பெருமூச்சு விடுறது படுபாவி போய சாப்பிட முடியாத காலத்தில் இதெல்லாம் வாங்கி வச்சிருக்கிறாங்களே, என்னால் சாப்பிட முடியலையே, என் கண்ணில் காமிச்சு இவங்க சாப்பிட்றாங்களே அப்படின்னு சொல்லி பெருமூச்சு விடுறது மட்டுமல்ல, நம்மளை சபிக்க கூட ஒரு வேளை மனசில் செய்யலாம். அதனால இந்த வசனத்தின்படி நான் நினைக்கிறேன், உங்கள் வாழ்க்கையில் உங்கள் உறவினர்களுக்கு, உங்களோடு பழகுகிறவர்களுக்கு, அல்லது உங்களுடைய தாய் தகப்பனுக்கு அவர்கள் நல்லா சாப்பிடுகிற நேரத்தில் நல்ல பலனான ஆரோக்கியமான பழ வகைகளையோ இல்லை அவங்க என்னென்ன சாப்பிட்றாங்களோ அதை வாங்கி கொடுங்க. சோத்திரம். அவங்க பலவீனமாக இருக்கும்போது வாங்கி கொடுக்கறது வேஸ்ட்டுன்னு நான் சொல்கிறேன். ஆமென். நான் சொல்லலை, வேதம் சொல்லுது. அதுதான் யோபு பெருமூச்சு விட்டுருக்கிறாரு. வேற எதுக்கு அவர் பெருமூச்சு விட்டுருப்பாரு? எல்லாமே வந்திருக்குதே, என்னால் சாப்பிட முடியலையே. அருமையான கர்த்தருடைய பிள்ளையே, இதே போல நிறைய தாய் தகப்பன்மார்கள், அது மட்டுமல்ல நிறைய மனிதர்கள் அவங்க கிட்ட சாப்பிட பொருள் இருக்கு, சாப்பிட முடியல. நிறைய பேருடைய வீட்டில் அரிசி இருக்கு, அரிசி சாப்பிட முடியாது. ஏன்னா சாப்பாடு சாப்பிட முடியாது, ஏன்னா சுகர் இருக்குது. இப்போ நல்லா இருக்கிற காலத்தில் நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா இன்னும் ஆரோக்கியமாக இருப்பீங்க. அதனால உங்க கொஞ்சம் சிந்திச்சு பார்த்து செயல்படுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். Praise the Lord. Amen, amen, amen.